உங்க பெரியாத்தக்காரிக்கு கல்யாணம் ஆகி ஏழு எட்டு வருஷம் வரைக்கும் குழந்தை பிறக்கல.
என்கிட்ட தான் ரெண்டு பசங்க இருக்காங்களே, எவனாவது ஒருத்தனை தத்தெடுத்துக்குங்கன்னு சொன்னேன். அதுக்கு உங்க பெரியாத்தக்காரி நான் உண்டா இருக்கேன்னு ஊருக்கு போய் ஒரு வருஷம் கழிச்சு திரும்பி வரும்போது குழந்தையோட வந்தா. இப்பதான் தெரியுது, எவனோ ஒரு அனாதை ராஸ்கலை தத்தெடுத்துட்டு நான் புள்ள பெத்துட்டேன்னு சொல்லி நம்மளெல்லாம் ஏமாத்திட்டா.
அப்பா, எங்க பெரிய தகர சரியான கைகாரிப்பா. எங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை தத்து எடுத்தா சொத்து பூரா உங்களுக்கு வந்துடும் பாருங்க. அதுக்காக திட்டம் போட்டு சரி செஞ்சிருக்காப்பா.
அண்ணி, இன்னும் கொஞ்சம் கோழி குழம்பு ஊத்துங்க.
ராஸ்கல், நாங்க எவ்வளவு முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம், உனக்கு கோழிக்கறி குழம்பு கேக்குதா? என்ன அநியாயம் இது? அவன் யாரு பெத்த புள்ளியோ, என்ன ஜாதியோ, என்ன இழவோ, அவன் நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு நம்ம வீட்டு பணத்தை கத்த கத்தையா செலவு பண்ணிக்கிட்டு நம்மள அதிகாரம் பண்ணிட்டு இருக்கான். நாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியிருக்கு.
விட மாட்டேன், நம்ம சொத்து நமக்கு வந்தே ஆகணும்.
Raasukutty, Raasukutty, என் கண்ணு, என் ராசுகுட்டி, என்னடா இது கோலம்? எதுக்குடா நீ இந்த வேலையெல்லாம் பாக்குற? தங்கம், இது பாரு கண்ணு, என்னதான் நான் பாசமா வளர்த்தாலும் நீ என் வயித்துல பிறக்கலைங்கிறது தெரிஞ்சா உன் மேல ஒட்டு வரவு இல்லாம போயிடுமோங்கிற பயத்துல நீ நான் பெத்த புள்ளதான்னு ஊருக்கெல்லாம் சொல்லி வச்சிருந்தப்பா. இப்போ நான் நினைச்ச மாதிரியே ஆயிப்போச்சு. நம்ம யாரோ அவங்க யாரோன்னு உன் மனசுக்கு தோணுனதுனால தானே நீ இப்படி எல்லாம் ஆளுக்கார மாதிரி வேலை செய்ய ஆரம்பிச்சுட்ட.
அப்படி இல்ல அத்தா.
இல்லப்பா இல்ல, நீ இப்படி சேரும் ஜெகதிமா நின்னா என் மனசு தாங்குமாடா சொல்லுடா.
அத்தா, நாத்து நடுறதுக்காக சேத்துல கால வச்ச தப்பு இல்ல அத்தா. அது மட்டும் இல்ல, இத்தனை நாளா நான் யாரோ பெத்த புள்ள மாதிரிதான் சுத்திக்கிட்டு இருந்தேன். உண்மையிலேயே இன்னைக்குதான் அத்தா நான் நீ பெத்த புள்ள.
ராசா,
சுபயோக சுபதினத்தில்
திருமணம் செய்ய பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகிறது.
அப்பா பால்.
அப்புறம்
அப்புறம் என்ன, கல்யாண பத்திரிகையில வர மாமூல் விஷயம் தானே. ராசுகுட்டின்னு என் பையன் பேரை எழுதி பூவாத்தான்னு உன் பொண்ணு பேரை போட்டு கொடு.
ம் எழுதிட்டேன் மச்சான்.
போ, பிரஸ்ல கொண்டு போய் கொடுத்து பத்திரிகை அடிச்சுட்டு வா.
என்னங்க என்னங்க, வெற்றி, மாபெரும் வெற்றி. பேப்பர்ல உங்க போட்டோ போட்டு முக்கியமான சமாச்சாரம் எழுதியிருக்கு. மேல படத்துல இருக்கிற ராஸ்குட்டிங்கிறவரு என் இதயத்தை திருடிட்டு போயிட்டாரு. அவர் போன நாள்ல இருந்து எனக்கு அவர் நினைவாவே இருந்துட்டு இருக்கு. இனிமே அவர் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு எழுதி கீழே இச்சி இச்சின்னு போட்டிருக்கு. இச்சி இச்சின்னா உண்மைதானே, மத்ததெல்லாம் நேர்லையா. இப்படிக்கு உங்கள் பிரியமுள்ள ருக்மணின்னு எழுதியிருக்கு. நம்ம ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாமா? நான் கூட அண்ணியோட சிநேகிதிங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. என்னங்க யோசனை பண்றீங்க? நாம ஏத்தி வச்ச காதல் ஜோதி வீண் போகலங்க. அன்னைக்கு மனசு மாதிரி உங்க மேல காதல் வந்தாச்சு. உடனடியா என்ன வந்து பாருங்க அப்படிங்கறத மறைமுகமா சொல்றதுக்காக தான் உங்க போட்டோ பேப்பர்ல போட்டிருக்காங்க.
ஏண்டா செம்புலி, நெசமாவே அந்த பொண்ணு மனசு மாறி என் பையன் போட்டா பேப்பர்ல போட்டிருக்காளா?
ஆமா தான், இங்க பாருங்க, நீங்க இல்லன்னா இனிமே எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு எழுதியிருக்காங்க.
அப்பா, எப்படியோ நான் கும்பிடுற அந்த மாரியாத்தா அவளுக்கு நல்ல புத்தியை கொடுத்துட்டா போல இருக்கு. கொஞ்சம் இரு, நான் ஒரு எட்டு உங்க எங்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். என்னங்க என்னங்க, நேத்து இன்னொரு பத்திரிக்கை அடிக்க சொன்னீங்கல்ல, அதை உடனே நிறுத்த சொல்லுங்க. ஏன்னா இப்பதான் அந்த பொண்ணுக்கு நல்லது கெட்டதெல்லாம் புரிஞ்சிருக்கு. இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டோமே, இனிமே எப்படா உங்க முகத்துல முழிக்கிறதுன்னு வெக்கப்பட்டுக்கிட்டு தான் நான் சுக்கா நம்ம பையன் போட்டவ பேப்பர்ல போட்டு உங்ககிட்ட கெஞ்சி இருக்கா. இருந்தாலும் நான் விட போறதில்ல. இப்பவே அவ வீட்டுக்கு போய் சூடா நாலு வார்த்தை பேசிட்டு இனிமையாவது என் புருஷன்கிட்ட பயபக்தியா மரியாதையோட நடந்துக்கன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். ஏன்னா நம்மளும் நம்ம கௌரவத்தை விட்டு கொடுக்க கூடாது பாரு.
ஏண்டா, நீ என் மகன் தானே?
என்னங்க திடீர்னு இப்படி ஒரு கேள்வி?
நீ பேசாம இரு. சொல்லுடா, நீ என் மகன் தானே?
ஆம்
அந்த பொண்ணு என் முகத்துல காரி துப்பிட்டு போறது ஒண்ணுதான், பத்திரிகை கிழிச்சி என் முகத்துல வீசி எறிஞ்சிட்டு போறது ஒண்ணுதான். அந்த பொண்ணுதான் உனக்கு வேணுமா? சொல்லுடா, அந்த பொண்ணுதான் உனக்கு வேணுமா?
ஆத்தா.
இல்ல, அந்த மனுஷன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
இல்ல ஆத்தா, அப்பா மனசை நோகடிக்கிறதுல எனக்கு இஷ்டம் இல்ல.
அதுக்காக நீ அந்த பொண்ணு மேல எவ்வளவு உசுரா இருக்கேங்கிறது எனக்கு தெரியும்டா. நான் பேசிட்டு
இல்ல ஆத்தா, அப்பாவை சங்கடப்படுத்திட்டு என்னால சந்தோஷமா இருக்க முடியாது. அப்பா இன்னைக்கு வரைக்கும் எனக்காக என்ன நல்லா செஞ்சிருக்காரு. ஆனா நான் அவருக்காக என்ன அத்தா செஞ்சேன்? பரவாயில்ல ஆத்தா, நான் ஏதாவது செஞ்ச மாதிரி இருக்கட்டும்.
கல்யாணத்தை இங்க வச்சுக்கலாம்னு சொன்னீங்க, அதனாலதான் பொண்ணை முன்கூட்டியே வர சொல்லிட்டேன்.
இந்த பொண்ணு கூட பரவாயில்லைங்க, நம்ம ராசுகுட்டிக்கு ஏத்த மாதிரி லட்சணமா அழகா இருக்கு.
உள்ள கூட்டிட்டு போங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
சௌக்கியமா இருக்கீங்களா அண்ணி?
ஐ, நீ தானே ராசுக்குட்டி மாமா? எனக்கு தெரியும், எங்க அம்மா போட்டோ காமிச்சாங்களே. நீ ஏன் மாமா என்ன பார்க்க வர்றதில்ல? பேசு மாமா.
இல்ல, நான் கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன்.
ஆ சரி.
ஏங்க, இது சமீபத்துல வந்த பழக்கமா இல்ல ஆதில இருந்தே இப்படிதானா?
பிறந்ததுல இருந்தே இப்படித்தான். பாக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறமா சரியா போகுதான்னு.
ஓஹோ, உங்களுக்கு கூட கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சரியாச்சுங்களா?
நாங்க உள்ள இருக்கிறோம் அண்ணி. நட உள்ள.
கைய விடு, இல்லைன்னா கடிச்சு வச்சிருவேன்.
இது பாரு, இதனால எனக்கு உங்க அப்பனுக்கு சண்டை வந்தாலும் சரி, இந்த பொண்ணு மட்டும் நமக்கு வேண்டவே வேண்டாம். உங்க அப்பா கிட்ட சொல்லி நான் உனக்கு வேற பொண்ணு பார்க்க சொல்றவா?
அத்தா, அப்பா நேத்து பத்திரிக்கை அடிக்க சொல்லி வார்த்தை கொடுத்துட்டாரு. இனிமே வார்த்தை மாறணும்னா அசிங்கம்.
வேண்டாங்க, வேணா அந்த பொண்ணுக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேன்.
வாய மூடு.
என்னத்த வாய மூடு? கல்யாண பந்தல்ல வெடிகுண்டு வைக்கல என் பேர் செம்புலி இல்ல.
ஏமா, யாரு நீ, எந்த ஊரு, எதுக்காக அழுற, கொஞ்சம் விவரமா சொல்லுமா.
எங்க பொண்ணு இருக்கு, ரொம்ப தங்கமான பொண்ணுங்க.
சொத்து இருக்கு, மொரட்டு சொத்துங்க.
அது மட்டும் இல்லைங்க, எங்க பொண்ணு விவசாயத்துல பெரிய படிப்பு படிச்சிருக்குங்க.
அப்படிப்பட்ட எங்க பொண்ணை இந்த ஊர்காரர் யாரோ ஒருத்தர் பின்னாடி சுத்தோ சுத்துன்னு சுத்தி டாவடிச்சிட்டாருங்க.
அது மட்டும் இல்லைங்க.
போதும் நிறுத்துங்க, நீங்களே சும்மா வளவளன்னு பேசிட்டு. ஆனா அந்த பொண்ணு யாரு என்னன்னு அந்த பொண்ணு வாயில சொல்லட்டுமா?
யோ நில்லியா? ஏயா, நான் வேணான்னு சொல்ல சொல்ல என்ன துரத்தி துரத்தி லவ் பண்ணல. இப்ப நான் மனசு மாதிரி பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தா அப்போ என்ன பார்க்க வரல. சரி பரவாயில்ல, நம்மளே நேர்ல போய் பார்க்கலான்னு வந்தா நீ பாட்டுக்கு பேசாம போயிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இதான் ஒரு பொண்ணு கொஞ்சம் வலி வந்தா உடனே பிகு பண்ணிக்குவீங்களா?
இத பாருமா, நான் உன் பின்னால சுத்தி உன்னை கலாட்டா பண்ணதெல்லாம் தப்புதான், என்ன மன்னிச்சிரு.
எதுக்காக மன்னிக்கணும்? நான் தான் பச்சை கொடி காமிச்சிட்டேனே.
அப்ப என் சூழ்நிலை வேற, இப்ப என் சூழ்நிலை வேறம்மா.
தெரியும். இப்ப நீ என்ன சொல்ல போற? இத்தனை நாளா அப்பா அம்மாவோட சொந்த புள்ளைங்கிற நினைப்புல தலகால் புரியாம ஊர் சுத்திட்டு இருந்த. இப்ப நான் ஒரு அனாதைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பழைய மைனர்த்தனம் பந்தா எல்லாத்தையும் விட்டுட்டு தந்தை கேத்த தனையனா ஒரு பொறுப்புள்ள ஆளா மாறிட்டேன்னு சொல்ல போற, அவ்வளவுதானையா? இத பாரு, இவ்வளவு கலாட்டா பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியே, ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் நான் நெருப்பு வச்சா என்ன பண்ணுவேன்னு கேட்டதுக்கு ஒண்ணும் பண்ண மாட்டேன், உன்னை அப்படியே கட்டி பிடிச்சுக்குவேன்னு சொன்னியே. அன்னைக்கு தாயா உன் மனசோட ஆள் எனக்கு புரிஞ்சது. நீ அனாதைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ அழுதியோ இல்லையோ, நான் அப்படி அழுதையா. அப்பதான் முடிவு பண்ண நீ தான் எனக்கு புருஷன்.
இல்லம்மா, எங்க
இது பாருமா, என் பையன் உன் மேல ஆசைப்பட்டதுலயும் தப்பு இல்ல, அவன் மனசை புரிஞ்சுக்கிட்டு நீ அவனை தேடி வந்ததுலயும் தப்பு இல்ல. எதுக்கும் கால நேரம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப அவங்க அப்ப வேற இடத்துல சம்பந்தம் பேசி முடிச்சுட்டாரு. இனிமே ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல.
என்ன ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல, எல்லாருமே சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தி அப்பா மனசை மாத்திடுவோம்.
இல்ல, அவர் ஒத்துக்க மாட்டாரு.
அட அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க நேருக்கு நேர் போய் மோதுங்க, எல்லாம் சரியா போயிரும்.
டேய், நீ வாய் மூட்டு.
என்ன வாய மூடிட்டு இருக்கிறது? விரல் சூப்பர பொண்ணை என்னால ஜீரணிக்க முடியல. நீங்க கிளம்புங்க. நீ நீங்க போல.
டேய்.
ஐயோ அண்ணி எனக்கு.